தலைவலியோ மண்டைக்கனமோ ஏதோ தலையில் ஏற்பட்ட நமநமைச்சலை பொருட்படுத்தாமல் காக்கா குளியல் கூட தோற்றுப்போகும் பெருமாளின் குளியல் தோரணையை பார்த்து அம்மா வாரேன் என்ற ஒற்றைச் சொல்லை உதிர்த்துவிட்டு புத்தகப் பையை எடுத்துக்கொண்டு விரசாய் கிளம்பினான். பேருந்து நிலையம் கடந்து, தெற்கு குப்பை மேடு கடந்து, கிட்டாங்குழி கடந்து, பிள்ளை இலத்திமரம் கடந்து, வயக்காடு கடந்து, மொட்டைக்கிணறு கடந்து, தென்னந்தோப்பு தாண்டி இரட்டைக்கால்வாய் என ஓட்டமும் நடையுமாக அவன் பள்ளி இருக்கின்ற ஊரை கடந்து பள்ளி வந்து சேர்ந்தான் ஒரு வேளையாக. பள்ளிக்கூடம் வாயிலில் கால் வைக்கும்போது மணியடித்தாகிவிட்டது. வெகு நாட்களுக்கு பிறகு பெருமாள் வகுப்பை கவனிக்க ஆரம்பித்தான். குறிப்பு வேறு ஆங்காங்கே சிதறிய சோற்றுப் பருக்கை போல அனைத்து பாடங்களுக்கும் ஒரே நோட் மட்டுமே என்பதை அவனது வறுமை காட்டியது. கவனித்தான், கவனித்தான். பாடம் கடந்து, ஆசிரியர் கடந்து, மேசை, நண்பர்கள் கடந்து பெருமாளின் சிந்தனை சிட்டுக்குருவி போல சிறகு விரித்து பறந்தன. அன்றைய நாள் பொழுது கழிந்தது கூட தெரியவில்லை. 4 மணி பெல் அடித்ததும் கனக்காத பையை எடுத்துக்கொண்டு கனமான பசியுடன் பள்ளியை விட்டு கிளம்பினான் என்று கூட சொல்ல முடியாது ஓடினான். ஒரு வழியாய் அனைத்து இயற்கைகளையும் தாண்டி வீடு வந்து சேர்ந்தான். வந்ததும் மாட்டுக் கொட்டகையில் சாணி அள்ளும் வேலை இவனுக்காக காத்திருந்தது. அனைத்து தலைமயிரையும் இழந்த வயசான மொட்டை விளக்கமாறும் அழகியல் தன்மையிழந்த கூடையையும் எடுத்துக்கொண்டு தொழுவத்திற்குள் நுழைந்தான். பெருமாளின் வருகையை எதிர்பார்த்தது போல மாடு நக்கலாய் செருமியது. வாடி வா என்ற தோரணையிலும் இவ்வளவு நேரம் எங்கடி போயிருந்த, உனக்காகவே சாணியை போட்டு தள்ளியிருக்கின்றேன் என்பது போல மாட்டின் பார்வை உணர்ந்து கொண்டான் பெருமாள். கடமை, கண்ணியம், கட்டுப்பாட்டை கசடற கற்றிருந்த பெருமாளுக்கு சாணிகளை அள்ளி தொழுவத்தை தூய்மைப்படுத்தும் கலை ஒன்றும் பெரிதாய் தெரியவில்லை. அப்பாடா முடிந்தது என குறுக்கை நிமிர்த்தியபோது சுர் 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 என கோமாதா கோமியத்தை கொட்டியது. கோபம் பொத்துக்கொண்டு வந்தது பெருமாளுக்கு. சினத்தை அடக்கும் கலையை முழுமையாக கற்றிருந்ததால் கோபத்தால் கோமியத்தை ஒன்றும் செய்ய முடியாது என்றறிந்த தத்துவத்தை தெரிந்த சகலகலா வல்லவனான பெருமாள் தொழுவை விட்டு வெளியே வந்தான். அவனது அக்கா, என்னலே இவ்வளவு நேரமான ஒத்த மாட்டு சாணியா அள்ளுன என மிகப்பெரிய கேள்விக்கு, ரெண்டு மாடும் ஒரே நேரத்துல கத்துனா என்ன செய்ய என்று சொல்லிவிட்டு நக்கலாய் நகர்ந்தான். ஏலே யார மாடுங்கிற என்ற பதிலை கேளாமல் நைசாக நகர்ந்தான்.
பொழுது கருக்கலாய் இருட்டியது. சிம்னி விளக்கு சினுங்கி சினுங்கி எரிய ஆரம்பித்தது. எம்மா எம்மா என்றான். என்னல கருவாப்பயலே, காட்டு ஓணான் கதவுல ஒண்ணுக்கு போறத போல கத்துற? இப்போ கண்டிப்பா படிக்கணுமா எம்மா? நான் படிச்சு என்னம்மா ஆகணும்? நாளைக்கு படிக்கிறேன் அம்மா. நீ இன்னைக்கு படிச்சாதான் நாளைக்கு நம்ம ஊருக்கு கலெக்டர் ஆக முடியும். பேசாம படிடா, நான் குழம்பு வைக்கணும். சரி, உனக்காக கலெக்டர் ஆகி தொலைக்கிறேன் என முணுமுணுத்தான். பக்கத்து வீட்டு விருமாயி மதினி கேட்டாள், பெருமாளு பெருமாளு, நாளைக்கு நீ கலெக்டர் ஆயிட்டேனா மதினிக்கு என்ன செய்வ? மெதுவாகவும் நக்கலாகவும் உன்னைய முதல்ல என்கவுண்டர்ல போடணும்னு சொன்னான். மதினிய அது வாயா இல்ல கல்லுடைக்கிற மிஷினான்னு தெரியல என பெருமாளு புலம்பிக் கொண்டே படிக்க ஆரம்பித்தான். சிறிது நேரம் கழித்து அம்மா அழைத்தாள். பெருமாளு, கடைக்கு போய் புளி வாங்கி வாடா என்றாள். புளிய புளி வாங்க வைக்க முடியுமா என்ற தோரணையில் மாலைக்கண் நோய் போல மாலைக்காதனாக நடித்தான். நடிப்பில் தேறியிருந்தான் என்பதை கடைக்கு போகும் வேலையை அவனது அக்கா ஏற்றுக்கொண்டு கடைக்கு போன போதுதான் தெரிந்து கொள்ள முடிந்தது. கருவா பயலே, படிக்கிறேன்னு சொல்லி ஊரை ஏமாத்திட்டு திரியிற என பெருமாளை கரிச்சு கொட்டினாள். சாப்பிட நேரமாயிருந்ததால் சிட்டு குழம்பு வைப்பதில் ஒன்றும் மெனக்கெட மாட்டாள். 10 நிமிடம்தான் எந்த குழம்பானாலும். தான் குழம்பு வைப்பதில் வித்தைக்காரி என பெரும்பாலும் நினைத்து கொள்வதுண்டு. குழம்பு சூப்பருடா என்ற சொல் மட்டுமே சுவையாக இருக்கும் என்பதை பெருமாளு களிக்குண்டானையும் புளிக்குழம்பையும் பதம் பார்த்துவிட்டு உறங்கப் போனதை பார்த்து தன்னைத்தானே சிலாகித்து கொண்டாள். ஏலே, சீக்கிரம் தூங்கு, காலையில மாட்டுக்கு கொளுத்தாடைக்கு போகணும் என்று சொல்லும்போது வக்கத்தவளின் மகன் அநேகமாக தூங்கியே விட்டான்.